ஆமிர் இப்னு ஃபுஹைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். இவர்கள் ஹிஜ்ரி 4ஆம் வருடம் வஃபாத்தாகியதாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இஸ்லாத்தை ஏற்பதில் முந்தி அடித்து கொண்ட சஹாபாக்களில் முக்கியமான ஒருவர் இவர். ஆரம்பத்தில் அடிமையாக இருந்து அதிலிருந்து விடுவிக்கப்பட்டவர். இவர்களை விடுவித்தது அபுபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். அவர்களை வாங்கி விடுவித்து அதே நேரத்தில் அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவர்களாக இருக்கிறார்கள். இவர்களுடைய அரும் பெரும் பணி ஒன்று நடைபெறுகிறது. சில பணிகளை பொறுத்தவரையில் அதை அவர்கள்தான் அதை செய்தார்கள், அந்த வாய்ப்பு இன்னொருவருக்கு கிடைக்க பெறவில்லை என்ற அளவில் இருந்து கொண்டிருக்கும் அப்படியான சிறப்பு வாய்ந்த பணிகள். இன்னும் சிலருக்கும் ஒருவர் செய்திருப்பார், அதற்கு பின்னால் இன்னும் பலர் அதை செய்யக்கூடியவர்களாக இருந்திருப்பார். ஆமிர் இப்னு ஃபுஹைரா ரலியல்லாஹு அன்ஹுடைய விடயம் எப்படி அமைகிறது என்று சொன்னால், அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் ஹிஜ்ரத்துக்காக வேண்டி புறப்பட்டு மதீனாவை நோக்கி சென்ற நேரத்தில் வழமையான வழக்கமாக மக்கள் செல்லக்கூடிய பாதையில் செல்லாமல் பாதுகாப்பு நிமித்தம் அதற்கு எதிர் திசையில் குறிப்பிட்ட அளவு தூரம் பயணித்து சவுர் குகை இருக்கக்கூடிய இடத்துக்கு வருகிறார்கள் தன்னுடைய உற்ற தோழர் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹுவுடன். இந்த நேரத்தில் ஆமிர் இப்னு ஃபுஹைரா அவர்கள் என்ன செய்கிறார்கள் என்று சொன்னால், அல்லாஹ்வின் தூதர் அவர்களும் தன்னை விடுவித்த குறிப்பிட்ட ஒரு காலம் தன்னுடைய எஜமானாக காணப்பட்ட அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் நடந்து சென்ற அந்த பாதையினுடைய அந்த தடயங்களை அதற்கு மேலால் ஆடுகளை கொண்டு சென்று மேய்ப்பதற்கு கொண்டு செல்வதை போன்று கொண்டு சென்று அந்த தடயங்களை அழித்து பாதுகாப்பு வழங்குவதற்கான ஏற்பாட்டின் ஒரு பகுதியை சிறப்புற செய்தவராக இவர் இருந்து கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் பத்ர் யுத்தத்தில் கலந்து கொண்டார்கள். அதே போன்று உஹத் யுத்தத்தில் கலந்து கொள்கிறார்கள். அதன் பின்னால் பிர் மஊனா என்று சொல்லக்கூடிய அந்த மிகவும் கவலைக்கிடமான அந்த நிகழ்வில் சூசகமாக சூழ்ச்சி செய்யும் முகமாக குறிப்பிடத்தக்க சஹாபாக்கள் ஒரு கூட்டத்தை ஏறத்தாழ 40 சஹாபாக்கள் திருமறை அல் குர்ஆனை படிப்பதற்காக வேண்டி அல்லாஹ்வின் தூதரிடத்தில் வந்து கேட்டுக்கொண்ட பொழுது அவர்களை நம்பி அனுப்பி வைக்கப்படுகிறார்கள். அப்படிப்பட்டவர்கள் மஊனா என்று சொல்லப்படக்கூடிய அந்த கிணற்றடிவாரத்தில் வைத்து சுற்றி வளைக்கப்பட்டு ஒரே ஒருவர் தவிர மற்ற அனைவரும் கொலை செய்யப்படுகிறார்கள், ஷஹீதாக்கப்படுகிறார்கள். அதனைத் தொடர்ந்துதான் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு மாத காலம் அந்த கொலை செய்த மோசமான அந்த கூட்டங்களுக்கு எதிராக 5 நேர தொழுகைக்கு பின்னாலும் குனூத் ஓதினார். அந்த நிகழ்வின் பொழுது ஆமிர் இப்னு ஃபுஹைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் ஷஹீதாக்கப்பட்டார்கள் என்பதே வரலாற்று பதிவு. இதில் இன்னும் ஒரு நிகழ்வு இடம்பெற்றிருக்கிறது. அல்லாஹ் சில விடயங்களை சுன்னத்தாக்கி இருக்கின்றான். அந்த சுன்னத்தாக்கி அல்லாஹ் அதற்கு மாற்றம் செய்வதற்கும் ஆற்றலுடையவன் என்பதை நிரூபிக்கக்கூடியவனாக இருக்கின்றான். அந்த அடிப்படையில் ஆமிர் இப்னு ஃபுஹைரா ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் கொலை செய்யப்பட்ட அந்த பகுதிகளில் அவருடைய உடலை எவ்வளவு தேடினாலும் கிடைக்கப்பெறாத ஒரு நிலைமை ஏற்படுகிறது. எந்த அளவுக்கு என்று சொன்னால், மலக்குமார்கள் அவர்களை அடக்கினார்கள் என்று சொல்லி ஒரு அறிவிப்பும், அவரை கொலை செய்தவர் தான் கண்டதாக அறிவிக்கக்கூடிய ஒரு அறிவிப்பும் இடம்பெறுகிறது. பிற்காலத்தில் அவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார் என்று பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஜப்பார் இப்னு சல்மா என்று சொல்லப்படக்கூடியவர் ஆமிர் இப்னு ஃபுஹைரா ரதியல்லாஹு அன்ஹுடைய உடல் மேலே உயர்த்தப்படுவதை தான் கண்டதாக. இவைகள் அல்லாஹ் எல்லாவற்றின் மீதும் ஆற்றல் உடையவன் என்பதை நிரூபிக்கக்கூடிய நிகழ்வுகள். இவைகள் இது போன்று எனக்கும் நடக்க வேண்டும் என்று சொல்லி ஏதாவது செய்வதற்கான ஏற்பாடுகளோ வழிகாட்டல்களோ கிடையாது. ஆனால் அல்லாஹ் தன் நாடிய விதத்தில், தன் நாடிய மனிதர்களின் விடயத்தில் தன்னுடைய ஆற்றலை அற்புதமாக வெளிப்படுத்தி காட்டுவான். அதற்கு ஒரு உதாரணமாகத்தான் இவருடைய இந்த நிகழ்வு பதிவு செய்யப்படுகிறது. இன்னும் ஒரு சஹாபி தோழருடைய வாழ்க்கை சம்பந்தமான குறுகிய பாடத்தில் உங்களை சந்திக்கும் நோக்கில் விடைபெறுகின்றேன்.